அனைவருக்கும் வணக்கம். கிரகச் சேர்க்கையில் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது சூரியன் குரு கிரகச் சேர்க்கை. சூரியன் அப்படின்னா நேர்மை அப்படின்னு அர்த்தம். குரு அப்படின்னு சொன்னால் பணம். அப்போ சூரியன் குரு சேர்க்கை உள்ளவர்கள் நேர்மையாக பணத்தை சம்பாதிப்பார்கள். இவங்க நேர்மையாக இருந்தால் தான் பணமே இவங்களுக்கு வரும். சூரியனா புகழ், குருனா குழந்தை. அப்போ இவங்களுக்கு பிறக்கிற குழந்தை புகழ் உள்ள குழந்தையே இருக்கும். அதாவது நாலு பேர் பாராட்டக்கூடிய அளவுல இவங்களுக்கு குழந்தை இருக்கும். பொதுவா சூரியன் குரு சேர்க்கை சிவராஜ யோகம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா என்ன அப்படின்னு சொன்னா, இவங்க முன்னோர்கள் பேர் புகழோட வாழ்ந்திருப்பாங்க. இவங்க முன்னோர்கள் பேர் புகழோட வாழ்ந்திருப்பாங்க. கோவில் தர்மகர்த்தாவா இருந்திருப்பாங்க. நல்லது செஞ்சிருப்பாங்க. இவங்களை வந்து கோயில் சம்பந்தப்பட்ட வேலைகள் இவங்களை தேடி வரும். கோயில் கட்டுறது, கோயில் கும்பாபிஷேகம் பண்ணுறது, கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னின்று செய்யக்கூடிய எல்லா வேலைகளையும் இவங்க செய்வாங்க. எல்லோருக்கும் நல்லது செய்யக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. இப்போ சூரியன் புகழ்னு சொல்லியாச்சு. குருனா நேர்மை. காலபுருஷனுக்கு ஒன்பதாம் அதிபதி தான் குரு, காலபுருஷனுக்கு அஞ்சாம் அதிபதி சூரியன். அப்போ இந்த இரண்டு கிரக சேர்க்கை எப்படி இருக்கும்? நேர்மையா இருப்பாங்க. அப்போ இவங்களுக்கு பதவிகளை கொடுக்கும் பொழுது நேர்மையா அவங்க அந்த பதவியை வந்து வகிப்பாங்க. அதில் செய்ய வேண்டிய விஷயங்களை செய்வாங்க. அப்போ இந்த சேர்க்கை உள்ள குடும்பத்துல தாத்தா, அப்பா, இவங்களுக்கு வரக்கூடிய குழந்தைகள் பேர் புகழோட இருப்பாங்க அப்படின்னு அர்த்தம். அந்த பேர் புகழ் களங்கம் இல்லாமல் இருக்கும் அப்படின்னு அர்த்தம். சூரியனா ஒளிங்க. சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா காலையில வந்து உதிக்கும், மாலையில மறையும், திரும்ப உதிக்கும், திரும்ப மறையும். ஆக சூரியன் அப்படின்னு சொன்னா எப்ப பாரு பயணம் செய்ய விரும்பும். குருவோட இருக்கும் பொழுது குவாலிட்டியான பயணமா இருக்கும். அப்ப நல்ல கார், நல்ல வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் இருக்கும். அதே சமயத்தில் பயணம் வந்து சிறப்பாக இருக்கும். எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால் குவாலிட்டியான கார், குவாலிட்டியான விஷயங்களை இவங்க பயணம் செய்யக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. இப்போது இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சூரியன் குரு சேர்க்கை வந்து கொஞ்சம் நெருக்கமாக இருந்துச்சுன்னா ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னால், குழந்தை வந்து கொடி சுத்தி பிறக்கும். கொடி சுத்தி பிறக்கும். இவங்களுக்கு அரசு சம்பந்தப்பட்ட எல்லாமே இவங்களை வந்து சேரும்.
சூரியனா வந்து பார்த்தீங்கன்னா தந்தை, குருனா வசதி, பணம், பெரும் பணம். அப்போ தந்தை வசதியானவர். இப்போ பாருங்க, சூரியனுக்கு சொல்லும் பொழுது குருனுடைய காரகத்துவத்தை எடுத்து சொல்றோம். குரு அப்படின்னு சொன்னா குழந்தை, குழந்தைக்கு சொல்லும் பொழுது சூரியனை சொல்றோம். எப்படி அப்படின்னு சொன்னா, சூரியன் குரு அப்படின்னு சொன்னா தந்தை புகழ்மிக்கவர், பணமுள்ளவர். இது குழந்தைக்கு சொல்லும் பொழுது குழந்தை வந்து புகழ்மிக்கது அப்படின்னு சொல்லணும். இப்போ கல்வி அப்படின்னு சொன்னா உயர்கல்வி எங்க படிப்பாங்க? சூரியனா பார்த்தீங்கன்னா உயர்ந்த இடம், புகழ்மிக்க இடம். அப்போ நல்ல புகழ்மிக்க உயர்ந்த இடத்துல இவங்க குழந்தைங்களை படிக்க வைப்பாங்க. அப்போ உயர்கல்வி எங்க படிப்பாங்க? நல்ல உயர்ந்த இடத்தில் படிக்கக்கூடிய அமைப்பு உண்டு. தந்தை வசதியானவங்க எல்லாம் இருப்பாங்க. அதே போல குருனா பணம், இவங்க கிட்ட எப்பயும் பணம் இருந்துக்கிட்டே இருக்கும். யார்கிட்ட? அப்பா கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். அப்பா வந்து ஏதாவது ஒரு பதவியில இருப்பார். சூரியன் குரு சேர்க்கை இருக்குது அப்படின்னு சொன்னா ஆண் வாரிசு உண்டு. இவங்க கண்டிப்பா பெரிய குடும்பத்து நபராக தான் இருப்பாங்க. இவங்க குடும்பத்துல அல்லது இவங்க கல்வித்துறையில இருப்பாங்க, சட்டத்துறையில இருப்பாங்க, புகழ்மிக்க வேலையில தான் இருப்பாங்க. குரு அப்படின்னு சொன்னா மரம், சூரியனா உயர்ந்த அப்படின்னு அர்த்தம். அப்போ நீண்ட காலத்து நல்ல பெரிய மரம் இவங்க குடியிருக்கிற வீட்டுக்கு பக்கத்துல இருக்கும். அதே போல குருனா கோவில், சூரியன் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா புகழ். அப்போ புகழ்மிக்க கோயிலுக்கு அருகில இவங்க வந்து இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அல்லது புகழ்மிக்க மனிதர்கள் இவங்க வீட்டுக்கு பக்கத்துல வசிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இவங்களுக்கு நோய் அப்படின்னு சொன்னா என்ன வரும் அப்படின்னு சொன்னா கர்ம வியாதி வருங்க. சூரியனா தலை, தலை சார்ந்த வியாதி வர்றது. கர்ம வியாதினா என்ன? கேன்சர். பரம்பரையில் எங்கள் அப்பாவுக்கு இருந்துச்சு, எங்கள் தாத்தாவுக்கு இருந்துச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய வியாதிகள் வரும். குருனா வயிறு, வயிறு சம்பந்தப்பட்ட வியாதி. சூரியன் கற்பனை. அப்போ சூரியன் எங்கெல்லாம் இருக்குதோ அந்த இடம் கற்பனை அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். உங்க ஜாதகத்துல சூரியன் லக்கணத்துல இருக்குன்னா தன்னை பற்றி அதிக கற்பனை இருக்கு. இரண்டாம் வீட்டுல இருக்குது அப்படின்னு சொன்னா குடும்பத்தை பற்றிய அதிக கற்பனை இருக்கு. மூன்றாம் வீட்டுல இருக்குதுன்னு சொன்னா தன்னுடைய முயற்சி இப்படி எடுக்கலாம், அப்படி எடுக்கலாம், அதை செய்யலாம், அங்கிட்டு போகலாம் அப்படின்ற கற்பனை அதிகம் இருக்கு. நாலாம் வீட்டுல சூரியன் இருக்கு அப்படின்னு சொன்னா எனக்கு வீடு இப்படி இருக்கணும், வண்டி இப்படி இருக்கணும், வாகனம் இப்படி இருக்கணும், சொத்து இப்படி இருக்கணும் அப்படின்ற கனவுகள் கற்பனைகள் இருந்துகிட்டே இருக்கும். அதே அஞ்சுல இருக்குது அப்படின்னு சொன்னா என்னுடைய குழந்தைகள் இப்படி படிக்கணும், இப்படி இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய கற்பனை, சூரியன் தான் கற்பனை. அப்போ குருவோட நெருக்கமா சேரும்போது அந்த கற்பனை அந்த கற்பனை அதிகமாகி மன அழுத்தம் வரக்கூடிய வாய்ப்புகளை உண்டு பண்ணுது.
சூரியன் குரு சம்பந்தப்பட்டிருந்தா ஆன்மீக நாட்டம் உள்ள குடும்பமாக கண்டிப்பாக இருக்குங்க. அப்போ நம்ம என்ன சொல்கிறோம்? ஆன்மீக நாட்டம் இருக்கும், கோயிலை வந்து நிர்வாகம் பண்ணுவாங்க, இவங்க குடும்பத்தில் கோயில் கட்டி கும்பாபிஷேகம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, செஞ்சிருப்பாங்க. அப்போது சூரியன் குரு சேர்க்கை ரொம்ப ரொம்ப நல்ல சேர்க்கை. இப்போது ஒருத்தருக்கு சூரியன் குரு சேர்க்கை இருக்குது அப்படின்னு சொன்னால், அவருக்கு குழந்தைங்க இருக்குது அப்படின்னு சொன்னால், அவங்க வீட்டில் வந்து பெண் குழந்தை இருக்குது, ஆண் குழந்தை இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆண் குழந்தை மேலே பிரியமாக இருப்பார். இவங்க குடும்பத்தை என்ன சொல்லுவாங்கன்னா, வாத்தியார் வீட்டு குடும்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது இவங்க வீட்டில் வாத்தியார் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, ஆசிரியர்கள் உள்ள குடும்பம், யோகா டீச்சர் உள்ள குடும்பம், கோவில் நிர்வாகத்தை பார்த்த குடும்பம். சூரியனா பிரகாசங்க, சூரியன் கண். அப்போ கண் அழகா பிரகாசமா இருக்கும். சூரியனா தலை, குருனா எப்பவுமே பெருசு, அப்போ தலை பெருசா இருக்கும். அதனால தான் கொடி சுத்தி பிறக்கிறது அப்படின்னு சொல்றது. இப்படி குருவோட காரகத்துவத்தை நாம எடுக்கும் பொழுது சூரியன் குரு, குரு சூரியன் அப்படின்னு நீங்க மாத்தி போட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா புரியும். எப்படி அப்படின்னு சொன்னா, சூரியன் குரு அப்படின்னு சொன்னா சூரியன் தன்னுடைய பயணத்துல குருவை தொடர்றதுனால சூரியனா அப்பாவுக்கு, அப்பாவனுடைய குணங்கள் இப்படி. அடுத்து ஜாதகர்களுடைய குழந்தை அப்படின்னும் போது குரு சூரியன் அப்படின்னு போட்டு சூரியனை நோக்கி குரு போகுதுன்னு வச்சு சூரியனுடைய குணத்தெல்லாம் குழந்தைக்கு சொல்றது. குழந்தை புகழ்மிக்கதாக இருக்கும், குழந்தை வந்து நல்லா படிக்கும், குழந்தை புகழ்மிக்க இடத்துல படிக்கும், நேர்மையாக இருக்கும். இப்படி நீங்கள் கிரக சேர்க்கையை வந்து மாற்றி போட்டு நீங்கள் பலன் சொன்னீங்கன்னா ஈஸியாக இருக்கும். அப்போது குரு சூரியன் சிவராஜ யோகம். ஒரு மைனஸ் என்ன? அதிக கற்பனையால் மன அழுத்தம் இல்லாமல் இருக்கணும். இவங்க வந்து சிவபெருமானை வழிபடும் பொழுது நல்ல நிலைமைக்கு வராங்க. காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடம் குரு, தந்தையினிடம் ஆசீர்வாதம் வாங்குறது, குருஸ்தானத்தில் உள்ளவங்களை வந்து வீட்டுக்கு கூட்டு அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா மரியாதை செய்கிறது, இதெல்லாம் செய்யும் பொழுது இவங்களுக்கு இன்னும் சிறப்பான யோகங்கள் கிடைக்குது அப்படின்றத நாம் அறிய முடியுது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களும் இதை படிக்கட்டும், பார்க்கட்டும். மீண்டும் அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி, வாழ்க வளமுடன்.